சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். ADVAITA 786 அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் கடன் அடைவதற்கு ஒரு எளிய அதே சமயத்தில் அற்புதமான பரிகாரத்தை பார்க்கலாம். என்ன பரிகாரம் அப்படின்னு சொன்னால், இது கடன் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம், ஒரு மூட்டை பரிகாரம் தான். இந்த மாதிரி ஒரு ரோஸ் கலர் கிளாத் எடுத்துக்கோங்க. அதாவது ரோஜா வண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த துணியில் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக மஞ்சள் போடுங்க. அதற்கு பிறகு கொஞ்சமாக குங்குமத்தை இதில் போடுங்க. அதற்கு பிறகு 11 ரூபாய், 11 ரூபாய், அதாவது ஒவ்வொரு ரூபாயாக 1 ருபி காயின் 11 போடுங்க. அதற்கு பிறகு இதில் போடக்கூடியது வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய அருக்கம்பூ, அது போடணும். இதற்கு கணக்கு கிடையாது. ஒரு 5, 7 இந்த மாதிரி, அதாவது வெண்மை நிறத்தில் இருக்கணும். அந்த அருக்கம்பூவை இதில் போடணும். இந்த அருக்கம்பூ அப்படின்றது இப்போ மழை பெஞ்சதுனால இல்லை, நான் தேடி பார்த்தேன். நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும் போது இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த நாள் தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. காலையில் குளித்து முடிச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். அந்த அருக்கம்பூ ஒரு 5 அல்லது 7 அல்லது 9 இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை ஒரு மூட்டையாக கட்டிக்கோங்க. இந்த மாதிரி மூட்டையாக கட்டுங்க. இப்போ இந்த மூட்டையை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய குல தெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம் கிட்ட இந்த மூட்டையை வச்சுடுங்க. வச்சுட்டு தினம்தோறும் இந்த மூட்டைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தினம்தோறும் ஒவ்வொரு சிகப்பு பூவை இந்த மூட்டைக்கு வைக்கணும். இப்போ இந்த பரிகாரத்தை இன்றைய தினம் பண்ணிங்க அப்படின்னா, இன்றைய தினம் உங்களுடைய குலதெய்வமோ அல்லது இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வம் கிட்ட வச்சுட்டு ஒரு சிகப்பு பூவை வச்சுடணும். மறுநாள் இந்த பூவை எடுத்துடணும். எடுத்துட்டு நீங்கள் எல்லா பூவையும் அந்த நிர்மால்யத்தை எங்கே போடுறீங்களோ அந்த இடத்துல போட்டுடுங்க. மறுபடியும் ஒரு சிகப்பு பூ இந்த மாதிரி வச்சுட்டே வரும்போது உங்களுடைய கடன்கள் என்பது முழுமையாக அடையும். அடைந்த பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மூட்டையை அதாவது எடுங்க. எடுத்துட்டு அந்த முடிச்சுகளை எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த எருக்கம் பூ இருக்கு இல்லையா, அதை எடுத்து கால்படாத இடத்துல எருக்கம் பூவை போட்டுடுங்க. அதற்கு பிறகு இந்த மூட்டையை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவில் வச்சுடுங்க. இதன் மூலமாக கடன்கள் என்பது மறுபடியும் ஏற்படாமல் இருக்கும். ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம், அதே சமயத்தில் அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு பரிகாரம். முயற்சி செய்து பாருங்கள். எத்தனையோ பரிகாரம் செஞ்சேன், ஆனால் கடனே அடையலை அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு இந்த ஒரு பரிகாரம் ஒரு வரப்பிரசாதமாக அமையும். நிச்சயமாக செய்யலாம் நம்பி.
கண்டிப்பாக அடையும். அதற்கு பிறகு அந்த மூட்டையை வந்து நீ உங்களுடைய கடன் ஒரு ரூபாய் என்னுடைய கடன் இல்லை, எல்லாமே அடைஞ்சிடுச்சு அப்படின்ற ஒரு சமயத்தில் நீங்கள் அந்த மூட்டையை கழற்றி இந்த மாதிரி அந்த பூக்களை வெளியில் போட்டுட்டு அந்த மூட்டையை மறுபடியும் கட்டிட்டு அப்படியே பீரோவில் வச்சுடுங்க. மறுபடியும் கடன் ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த மூட்டை நமக்கு உதவி செய்யும். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். எல்லாரும் செய்து பயன் பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் உங்களுக்காக ஒவ்வொரு வீடியோக்கள் 2 அல்லது 3 நிமிடங்களோ ரொம்ப சின்ன வீடியோ தான் வரும். உங்களுடைய பெரும் ஆதரவை இந்த சேனலுக்கு கொடுக்கணும், கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அன்பான வேண்டுகோளை உங்ககிட்ட வைக்கிறேன். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் வந்து உங்களை மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.